ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு நிகழ்ச்சி செப்டம்பர் பதிமூணுல என்னன்னா, திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒன்றிணைப்போம், ரெண்டு பேரும் சந்திக்கணும்னு முடிவு பண்ண பிறகு காலையில பிஜு பட்நாயக் வர்றாரு. MGR வந்து MGR உம் கலைஞரும் பேசட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஒன் டு ஒன் டாக் பேசி ஒரு முடிவு பண்ணட்டும் அப்படின்னு. எல்லார்ட்டையும் பொதுவா நடந்துக்கக்கூடிய கடமை உணர்ச்சி மிக்க ஒரு காவல் அதிகாரி இருந்தால் நல்லது அப்படின்ட்டு MGR உம் இவரை ப்ரிஃபர் பண்றாரு. உங்க ரசிகர்கள் தானே உங்க கட்சி, அது தவிர உங்களுக்கு என்ன ஒரு கட்சி கொள்கை பாரம்பரியம் என்ன இருக்கு? MGR TV யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு புதிய ஒரு தரமான சம்பவம் அதிமுக திமுகவிலும் நடந்தது பற்றி பார்ப்போம். இந்த கூட்டணி எல்லாம் மாறி முதல்ல இந்திரா காந்தியோட சேர்றது, அப்புறம் இந்திரா காந்தியை விட்டுட்டு ஜனதாவோட சேர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த முதன் முறையாக MGR வெற்றி பெற்று நல்ல ஒரு ஆஹ் ஆட்சி வழங்கி கொண்டிருக்கும் போது இந்த விவசாயிகள் போராட்டம்லாம் நல்லா அடக்கி ஒடுக்கி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு முயற்சி என்னன்னா, செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, அந்த எழுபத்தி ஒன்பது பார்த்துக்கிட்டே வர்றோம்ல, அப்ப அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு நிகழ்ச்சி செப்டம்பர் பதிமூணுல என்னன்னா, திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒன்றிணைப்போம் அப்படின்னு. இந்த பிஜு பட்நாயக்னு ஒரு முதலமைச்சர் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர். அவர் என்ன செய்யறாரு, அஹ் கலைஞரை வந்து பார்த்து கலைஞர்கிட்ட பேசுறாரு பேசுறாரு அன்பில் தர்மலிங்கம் கூட இருக்காரு, முரசொலி மாறன் கூட இருக்காரு. அப்படியே திரும்ப திரும்ப பேசுறாங்க. அது ஒத்து வருமா, கலைஞர் வந்து அது ஒத்து வருமா, நம்மளே அவரை வந்து வேணான்ட்டோம், அவரும் நம்ம கட்சியில வந்து நிறைய ஊழல் பெருகி போச்சுன்ட்டாரு, இந்த நிலைமையில வந்து நம்ம போய் திரும்ப அவரோட சேரலாமா, நம்ம கட்சிக்காரங்க நம்மள என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் திரும்ப திரும்ப பேசுறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டு பேசுறாங்க, செகண்ட் ரவுண்ட் பேசுறாங்க, தேர்ட் ரவுண்ட் பேசுறாங்க, ஃபோர்த் ரவுண்ட் வரைக்கும் பேசிட்டாங்க. பேசிட்டு சரி நம்ம வந்து இப்ப பிஜு பட்நாயக் சொல்ற நம்மனால ஆஹ் சேருவோம் என்னன்னு அவர்கிட்டையும் பேசி பார்ப்போம்னு அப்புறம் அவரை கூப்பிட்டு பேசுறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அப்ப முதல் நாள் என்ன ஆகுது, காலையில ஆஹ் பிஜு பட்நாயக் கலைஞர் வீட்டுக்கு வர்றாரு. இந்த ரெண்டு பேரும் சந்திக்கணும்னு முடிவு பண்ண பிறகு காலையில பிஜு பட்நாயக் வர்றாரு. வந்த உடனே கலைஞர் வீட்டுல டிஃபன். பொதுவா வந்து MGR வீட்டுலதான் இந்த மாதிரிலாம் நடக்கும். அன்னைக்கு வந்து கலைஞர் வீட்டுல அவர் காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு ரெண்டு பேருமா பேசி, சரி இனி வந்து MGR வர சொல்லுவோம், MGR வந்து MGR உம் கலைஞரும் பேசட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஒன் டு ஒன் டாக் பேசி ஒரு முடிவு பண்ணட்டும் அப்படின்றாங்க. MGR உம் வர்றேன்ட்டு.
வர்றேன்ட்டார். வர்றேன்னு இவர் என்ன பண்றாரு, மோகன்தாஸோட கார்ல வர்றார். அப்போ மோகன்தாஸ்ட கேட்கிறாரு, what you feel about this அப்படின்னு. ஆங்கிலத்துல கேட்கல, கேட்கிறாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. இந்த மோகன்தாஸ் மீசக்காரன்னு சொல்லுவாங்க, அவரு மலையாளி, வந்து அவருக்கு கட்சி சார்பெல்லாம் கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே ஒரு திமுக சார்பாகவோ காங்கிரஸ் சார்பாகவோ இருந்தவர் கிடையாது. அதனால அவர் வந்து டியூட்டி கான்சியஸ், நம்ம வேலை என்னவோ அதை செய்யணும் அப்படின்ற ஒரு இதோட இருந்தவர். MGR உக்கும் ஏற்கனவே ஒரு திமுக ஆதரவாளரா அல்லது காங்கிரஸ் ஆதரவாளரா அப்படியெல்லாம் இருந்த ஒரு ஆள் இல்லாம எல்லார்ட்டையும் பொதுவா நடந்துக்கக்கூடிய கடமை உணர்ச்சி மிக்க ஒரு காவல் அதிகாரி இருந்தால் நல்லது அப்படின்ட்டு MGR இவரை ப்ரிஃபர் பண்ணார். அவர் அமெரிக்கால இருந்து வந்த பிறகு கூட மீசக்கார் எங்க அவரை வர சொல்லுன்னு சொல்லி அவரையே மீண்டும் பணியமர்த்தினார். அவர் மேல அவ்வளவு நம்பிக்கை. அப்ப என்ன செய்யறாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடலாமா அப்படின்னு கேக்குறாரு. அவர் சும்மா ஒரு ஆழம் பாக்குறது, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு. அப்படி கேட்கும்போது அவர் சொல்றாரு, அவர் கொஞ்சம் வெள்ளந்தியான மனுஷன். வெள்ளந்தியான மனுஷனா ஐயோ அப்படி சொன்னா இவர் என்ன நினைப்பாரோ, இப்ப இங்க திரையுலகத்துல உள்ளவங்க அப்படின்னா MGR மனசு நோகாம பேசணும், MGR கோவிச்சிடக்கூடாது, MGR கோவிச்சா விளைவுகள் விபரீதமாயிரும் அப்படின்னு ஒரு பயம், ஒரு புரளி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுவாங்க. இவர் வந்து ஒரு ஓப்பனா மனசுல இருக்கிறத பிராங்கா சொல்லிடுறார். உங்க கட்சிக்கு என்ன சார் இருக்குது, உங்க ரசிகர்கள் மட்டும்தானே உங்க கட்சின்றது, எப்படி உங்க ரசிகர்கள் தானே உங்க கட்சி, அது தவிர உங்களுக்கு என்ன ஒரு கட்சி கொள்கை பாரம்பரியம் என்ன இருக்கு? திமுக அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து வந்து ஒரு இருபது ஆண்டு முப்பது ஆண்டு அந்த காலம் ஒரு பாரம்பரியம் இருக்கு. அது ஆரம்பத்துல இருந்தே ஒரு ஃபைட்டிங் இன்ஸ்டிங்டோட வளர்ந்தது. நீங்க வந்து இப்ப திடீர்னு நேத்து பெய்த ம மழையில் இன்று முளைத்த காளான் தானே அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அதனால நீங்க சேர்ந்துடலாம், அஹ் உங்களுக்கு ப பிறகு இதை பார்க்க வைக்க ஆள் இருக்காது, உங்களுடைய மாஸ் தான் இங்க இருக்கிறது, அது தவிர இவங்க ஒன்றும் பெரிய உங்க இது வந்து ஒரு அரசியல் கட்சி கிடையாது, ஒரு ரசிகர் மன்ற மாதிரி தான் அப்படி இப்படின்னு இவர் வந்து அவரா பேசிக்கிட்டே வர்றாரு. வந்த பிறகு இது அவரே அவர் புக்ல எழுதி இருக்கிறார், நான் வந்து ஓப்பனா என் மனசுல இருந்ததை சொன்னேன் அப்படின்ட்டு. சரின்ட்டு வந்த உடனே இங்க MGR இங்க பேச வேண்டிய இடம் வந்தோம்னா, வாங்க உள்ள வாங்க, போய் பேச போறேன் வாங்க, நீங்களும் உள்ள வாங்கன்றது. நான் எதுக்கு உங்க கட்சி விஷயத்துக்கலாம், நான் போறேன், எனக்கு வேலை கிடக்குன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. MGR இப்படியே பார்த்துட்டு, அப்போ MGR என்ன சொல்றாருன்னா, இந்த கார்ல பேசிட்டு வரும்போது, ஆமா ஆமா நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், சேர்ந்துடலான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு இவரை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இன்னும் இவர்கிட்ட இருந்து விஷயங்களை கிராப் பண்றது. இப்ப இவர் நினைக்கிற மாதிரி இன்னும் பலர் நினைக்கலாம் இல்லையா, அவங்க எல்லாம் ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, இவர் ஓப்பனா சொல்றாரு. அதனால இவர் இன்னும் என்னென்ன நினைக்கிறாரு வெளியில என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக MGR உம் அவர் கூடயே சேர்ந்து பேசுறாரு. ஆமாமா நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்த்துடலான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. அது அதுதான் சார் ரைட்டு, அதான் செய்யணும், வேற உங்க கட்சியில ஒண்ணும் இல்லை, இந்த இந்த விசில் அடிச்சா கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கட்சி நடத்த முடியாது, இவங்க வெறும் ரசிகர்கள் அப்படி இப்படின்னு பேசவும் இவரு MGR சரி சரின்னு கேட்டுக்கிட்டு வாங்க உள்ள வாங்கன்னா, இல்ல இல்ல நான் வரல, நான் என்னத்துக்கு அப்படின்ட்டு. அவர் ரொம்ப, அவருக்கு அரசியல்ல ஈடுபாடு இல்லாதவர் தானே, அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, அதனால அவர் கிளம்பி போயிடுறார். MGR உள்ள வர்றார். பதினொன்னே கால் அஹ் முதல்ல எல்லாருமா உட்காந்து அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க ரொம்ப நேரம். பழைய சம்பவங்களை எல்லாம் எடுத்து MGR உம் கலைஞரும் இந்த அப்ப அப்படி நடந்துச்சு, இப்ப இப்படி நடந்துச்சு, இதுவாக்கும் அதுவாக்கும்ட்டு அப்படியே கலகலப்பா ஏதோ இது வரைக்கும் சண்டை போடாத ஆளுக மாதிரி, ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி சுமத்தாதவங்க மாதிரி, ஒரு எதிர்கட்சியினர் மாதிரி எதுவுமே இல்லாம நேத்து ஏதோ பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு வந்து இன்னைக்கு உட்கார்ந்து பேசுறவங்க மாதிரி அப்படி ஜாலியா பேசுறாங்க ரெண்டு பேரும். பேசிட்டு அது அதாவது ரெண்டு பேரும் எப்படி ஆட்கள்னா ஒருத்தர் ஒருத்தர் வித்துருவாங்க, அப்பேற்பட்ட ஆட்கள். திறமைசாலிகள்னாலும் சாமர்த்தியசாலிகள். அந்த சாமர்த்திய சமத்து அப்படின்றது அந்த மூளை சார்ந்தது, திறமைன்றது செயல்பாடு சார்ந்தது. ரெண்டு பேருமே நல்ல மூளைக்காரங்க, நல்ல செயல்பாட்டு திறன், செயல் திறன், வினை திட்பம் உடையவர்கள். அப்ப ரெண்டு பேரும் எதுவும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி, அந்த எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஏழு எதுவுமே நடக்காத மாதிரி நல்லா கலகலப்பா சிரிச்சு பேசி முடிச்சாங்க, பேசுறாங்க. சரி இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ஒண்ணும் கதைக்காகாது, ரெண்டு பேரும் உள்ள போய் தனியா உட்கார்ந்து பேசி உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து இணைஞ்சிட்டோம்னு சொல்லுங்க, அது அந்த ஒரு நல்ல வார்த்தையை நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் ரூம்குள்ள போய் உட்காந்து என்ன பேசுனாங்கன்னு தெரியும். நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வெளியே வர்றாங்க. சிரிச்சுக்கிட்டே வெளியே வர்றாங்க. சிரிச்ச முகமா வந்து பிரஸ்ஸ கூப்பிடுங்க அப்படின்ற பிரஸ் வெளியே ஆட்கள் அப்படியே பிரஸ்காரங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு பட்டிமன்றம் நடக்குது, சேர்ந்துருவாங்க, சேர மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஈகோயிஸ்ட், இவர் விட்டு கொடுக்க மாட்டாரு, அவர் விட்டு கொடுக்க மாட்டாரு, இல்ல இல்ல ரெண்டு பேருக்குமே லாபம் சேர்றதுலதான் இருக்கு, அதனால அவங்க லாபத்தை நினைச்சு சேர்ந்துருவாங்க. இப்படி ஒரு சிந்தனை ஓட்டங்கள், பேச்சுக்கள் இப்படி எல்லாம் இருக்கும்போது கூப்பிட்ட உடனே எல்லாம் வந்து அப்படியே கட கடன்னு நின்னுடுறாங்க, எழுதுறதுக்கு வைக்கிறதுக்கு கேமரா எல்லாம் வந்து. அப்ப இவங்க ரெண்டு பேரையும் கேமரா பளிச்சு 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 பளிச்சுன்னு பிளாஷ். MGR சொல்றாரு, அவங்களையும் சேர்த்துடுங்கன்றாரு. யாரு? பேராசிரியரும் நாவலரும் அங்க உட்கார்ந்துருக்காங்க.
அன்பழகனும் நெடுஞ்செழியனும். நெடுஞ்செழியன் தானே வேகமா கீழே வந்து பிரஸ்ட சொன்னதை அவர் கட்சியை விட்டு வெளியேற்றிட்டோம்யா அப்படின்னு. இன்னொன்னு பேராசிரியரும் அதுக்கு வந்து ஆதரவா இருந்தார். அவரை பொறுத்த அளவுக்கு இந்த கட்சி வந்து ஒரு க இலக்கியவாதிகளால் நிறைந்திருக்கணும், படித்தவர்களால் இருக்கணும், இந்த கலைஞர் கோஷ்டிகள், அதால் அந்த ஆடல் பாடல் சினிமா நாடகம் இவங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சவங்க. அவங்க ரெண்டு பேருமே எம்ஏ அப்படியெல்லாம் படிச்சவங்கள, டபுள் எம்ஏ அவரு அஹ் நெடுஞ்செழியன். அப்படி இருந்தனால அவங்க MGR கட்சியை விட்டு வெளியேத்துறதுல ரொம்ப முனைப்பா இருந்தாங்க. இப்ப என்னடான்னா ரெண்டு கட்சியும் சேரணுன்றதுல வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்ப MGR அவங்களையும் சேர்த்து போட்டோ எடுங்கன்றாரு. அப்புறம் டக்குன்னு பிளாஷ் வந்து அவங்களையும் சேர்த்து கேமரா கவர் பண்ணுது. எல்லாம் முடிச்ச பிறகு சொல்றாங்க, நாங்க செயற்குழுவுல எங்கெங்க கட்சியினுடைய செயற்குழுவுல இந்த கருத்தை முன் வச்சு ஆஹ் அதனுடைய முடிவை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க பேச அடுத்த கட்டம் முடிவெடுப்போம் அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான் விஷயம், உப்புச்சப்பு இல்லாம போச்சு. ஆனா இது இதோட முடிஞ்சாலும் அந்த பேச்சுவார்த்தையில என்னென்ன அஹ் இது பேசுனாங்கன்றது தெரியணும்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன பேசுனாங்கன்னா, இப்ப கொடி எந்த கொடி வச்சுக்கிறது? கலைஞர் வந்து அது அண்ணா திமுக கொடியே இருக்கட்டும், கொடியில அண்ணா படம் இருக்கும் போது that's okay அப்படின்ட்டார். பேர் என்ன வைக்கிறது, அண்ணா திமுகன்னு இருக்கிறதா திமுகன்னு இருக்கிறதா, யாரு பேரை விட்டு கொடுக்கறது அப்படின்னும் போது MGR வந்து இல்ல திமுகனே இருக்கட்டும், நான் திமுக கட்சியை சேர்ந்தவன் தானே, திமுகனே இருக்கட்டும், அதுதானே அண்ணா தொடங்கிய கட்சி, அப்படியே இருக்கட்டும். இவங்க எப்படி விட்டு கொடுத்து பேசுறாங்கன்றதுக்கு சொல்றேன். உம் அப்புறம் கட்சி தலைவர் யாரு? கட்சி தலைவர் கலைஞர், ஆட்சி தலைவர் முதலமைச்சர் MGR. பிரிச்சாச்சு. இப்படி இவங்க வந்து இதுல ஒரு நிபந்தனை, இந்த நிபந்தனைக்காகத்தான் இப்ப இந்த பாயிண்ட நான் மெயினா சொல்ல வந்தது. என்ன நிபந்தனைனா, இந்த பொருளாதாரத்தால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வழங்கப்படும் MGR சொன்னார்ல, அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, திக காரங்களும் திராவிட கழகம் திமுக ரெண்டு பேரும் ஐயையோ MGR திராவிட பாரம்பரியமே இல்லை, MGR பிராமணர்களுக்கு ஆதரவா இருக்கார், அவர் ஆரியர், அவர் தமிழர் இல்ல, அவர் வந்து மலையாளி, அதனால வந்து தமிழ்ல ஒடுக்கப்பட்ட தமிழர்களுக்காக இடஒதுக்கீட பிராமணர்களுக்கு கொடுக்க பாக்குறாரு. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்னா அதுல ஏழை பிராமணர்களும் இருப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு இடஒதுக்கீடுன்னா நம்முடைய ஒடுக்கப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு குறையும் தானே, அதனால இப்படி இங்கிருந்து இப்படி அங்க கொடுக்க பாக்குறாருன்ட்டு ஒரே தகராறு, ஒரே பேச்சு, விவாதம். அவர் மேல அப்படி ஒரு குற்றச்சாட்டு. அவர் நினைக்கவே இல்லை, ஐயோ நம்ம ஒரு ஏழைபாளைகளுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சு இது என்ன இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருச்சுன்னு கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போய் வழக்குகள்லாம் போட்டு, ஆனா நீதிமன்றம் வந்து இது அரசினுடைய கொள்கை, இதுல வந்து நாங்க தலையிட முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படின்ட்டாங்க. அப்ப அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோமா இப்படின்ற நில நேரத்துலதான் இந்த இணைப்பு பற்றிய பேச்சுவார்த்தை வரும். இப்ப இணைப்பு பற்றிய பேச்சுவார்த்தை வரும்போது கலைஞர் தன் பங்குக்கு ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என்ன நிபந்தனை? உம் நீங்க இந்த ஒடுக்கப்பட்டோருக்கான இடஒதுக்கீடை வந்து வாபஸ் வாங்கணும், இதை நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. அவரு திமுகவின் சார்புல ஏற்கனவே அந்த வழக்குகள்லாம் போட்டிருக்காரு இல்லையா? அப்ப அதை வந்து இவர்கிட்ட சொல்லி ஆஹ் அதை வந்து முன்னிறுத்துறாரு அந்த ஒரு நிபந்தனை. இப்படி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில ஒண்ணும் இல்லை, வண்ணும் இல்லைன்னு இது சரோஜாதேவி முதல் படத்துல சொன்ன மாதிரி வண்ணும் இல்லை, எல்லாம் ஆட்டை கலைஞ்சிருச்சு, எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ ஒரு தடவை மோகன்தாஸ் கேக்குறாரு, என்னங்க அன்னைக்கு என் கூட கார்ல வரும்போது ஆமா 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 நீங்க நினைக்கிறதான் நான் நினைக்கிறேன், நானும் அப்படிதான் செய்ய போறேன், ரெண்டு கட்சியும் ஒன்னாதான் சேர்க்க போறேன், இப்படியெல்லாம் சொன்னீங்க, அப்புறம் பேசாம இருந்துட்டீங்களே அப்படின்னு ஒரு நாள் அவர் கேக்குறாரு. அவருக்கு என்னன்னா, நம்மகிட்ட சொன்னது உண்மையா பொய்யா, அது உண்மையா அல்லது இது உண்மையா, இவர் என்ன பேசுறாரு அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அப்ப அவர் கேட்கும் போது இவர் சொல்றாரு, இல்ல அம்மா வேணான்ட்டாங்க. அம்மா வேணான்ட்டாங்களா? அம்மா தான் செத்து போய் பல வருஷம் ஆச்சே, அம்மா எப்படி வேணான்னு சொல்ல முடியும் அப்படின்னும் போது MGR க்கு வந்து ஒரு இன்ட்யூஷன் உண்டு. அவர் வந்து ஒரு தெய்வ பிறவி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம், அவருக்கு பல நேரங்கள்ல வந்து அந்த தெய்வத்தின் வழி நடத்துதல் இருந்தது. இது வந்து பகுத்தறிவுக்கு பொருந்தக்கூடியது பொருந்தாததா இருக்கலாம், இதை வந்து நம்பலாம் நம்பாம போகலாம். ஆனா அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு. அவர் என்ன சொல்லிட்டாரு காரணம்னா, எனக்கு பிடிக்கல அப்படின்லாம் சொல்லல, எங்க அம்மா வந்து எனக்கு அதை உணர்த்திட்டாங்க, கனவுல வந்து வேண்டாம்ப்பான்னு சொன்னாங்களோ இல்ல வெறும் அசரீதியாக வேண்டாம்ப்பான்னு கா காதுல கேட்டுச்சோ என்ன நடந்துச்சோ தெரியாது, எக்ஸாக்டா என்ன நடந்துச்சுன்னு அவர் சொல்லல. ஆனா எங்க அம்மா வேணாம்ட்டாங்க அப்படின்ட்டாரு. இது என்னடி கதையா இருக்குது, இவ்வளவு பேரை கூப்பிட்டு வச்சு பிஜு பட்நாயக் பெங்கால்ல இருந்து வந்து இங்க எல்லாரும் உட்கார்ந்து நாலு ரவுண்டா பேசி இதை விட்டு கொடுப்போம் அதை விட்டு கொடுப்போம் இதை சேர்ப்போம் அதை சேர்ப்போம்னு இவ்வளவும் பேசி கடைசியில போய் கொஞ்சமும் பகுத்தறிவுக்கு பொருந்தாத ஒரு அஹ் பதில சொல்லிட்டு போறாரே. இது வந்து அதாவது எனக்கு பிடிக்கல இல்லை எங்க செயற்குழுவுல வச்சோம் செயற்குழு ஒப்புக்கொள்ளலன்னு சொல்லி இருந்தா முடிஞ்சு போச்சு, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தா இருக்கும். ஆனா அவர் அப்படி சொல்லல, எங்க அம்மா வேணாம்ட்டாங்க. இந்த பதில கேட்டா எல்லாரும் சிரிப்பாங்கன்றதும் MGR க்கு தெரியாதா என்ன? இருந்தாலும் அதை அவர் வந்து வரலாற்றுல பதிவு செய்யறாரு. MGR க்கு அது தெரியும், நம்ம சொன்னா அது என்னது செத்து போனவங்க வந்து வேணாம்ட்டாங்கன்றது நம்ம பகுத்தறிவு இயக்கத்தை சேர்ந்தவங்க நம்ம இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்றது அவருக்கு தெரியாமல் இல்லை.
ஆனாலும் அவர் அதை வந்து ஒரு பதிவு செய்யறாரு, எங்க அம்மா வேணாம்ட்டாங்க, சரி அம்மா வேணாம்ட்டாங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது குறித்து சோ சொன்ன ஒரு பதில் நான் உங்களுக்கு இங்க சொல்ல கடமை. என்னன்னா, சோ கிட்ட கேக்குறாங்க ஒரு நாள், என்னது க கலைஞர் உங்க ஃப்ரெண்டு, MGR உங்க ஃப்ரெண்டு, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, அது நடக்கல. ஆனா எத்தனை ரவுண்ட் பேசியும் வேஸ்டா போச்சு பாத்தீங்களா? அஹ் அதுக்கு முதல்லயே மாட்டேன்னு சொல்லி இருக்கலாம். அஹ் ரெண்டு பேரும் இப்படி பேசி பேசி கடைசியில இவ்வளவு முயற்சி பண்ணியும் ஒன்னும் நடக்கலையே அப்படின்னு கேட்கும்போது சோ ஒரு நல்ல பதில் சொல்றாரு. என்ன பதில்னா, MGR வந்து முதல்லயே முடிவு பண்ணியிருப்பாரு வேண்டான்னு. ஆனா இவங்க எவ்வளவு தூரம் இறங்கி வர்றாங்க, எதை எதை விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. இப்ப கட்சி தலைவரா க கலைஞர் இருந்தாலும் அடுத்த செகண்ட்ல MGR முதலமைச்சரா இருக்கிறவரை தூக்கி போட்டுட்டு அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறது அவருக்கு ஒன்றும் கஷ்டமான காரியம் இல்லை. ஏன் நீங்க அந்த கட்சியில அவர் உள்ள அண்ணாவுடைய இறப்புக்கு பிறகு நடந்த சம்பவத்தை பார்த்தா பொதுச் செயலாளருக்கு தான் எல்லா பொறுப்பும் இருந்துச்சு, அதுல தலைவரே கிடையாது. முதல்ல அண்ணா வந்து பொதுச் செயலாளரா தான் இருந்தாரு, தலைவர் கிடையாது. கலைஞர் வரும்போதும் பொதுச் செயலாளரா தான் வர்றாரு. வந்த பிறகு என்ன செய்யறாரு, ஆஹ் பொதுச் செயலாளர்ன்றத ஆஹ் நாவலருக்கு கொடுக்குறாரு. நாவலருக்கு கொடுத்துட்டு இவர் தலைவர். அப்ப பொதுச் செயலாளருக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தை எல்லாம் மெல்ல மெல்ல தலைவர்கிட்ட கேட்டுட்டு செய்யணும், எதுனாலும் தலைவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு செய்யணும் அப்படின்னும் போது என்ன ஆகுது, பொதுச் செயலாளர் போஸ்ட் திமுகவுல டம்மி போஸ்டா போயிரும். தலைவருக்கு தான் முழு அதிகாரமும் வந்துருது. அதெல்லாம் அப்படி படிப்படியா கலைஞர் வந்து கொண்டு வந்துருவாரு தன் பக்கம். இது MGR க்கு தெரியாத விஷயம் கிடையாது. MGR முதலமைச்சரா இருந்து அவர் வந்து கட்சி தலைவரா இருந்தாலும் ஒரு நாள் ஒரு பிராக்ஷன் ஆஃப் the செகண்டா இவரை தூக்கி விட்டுட்டு அவர் வந்து க கலைஞர் வந்து முதலமைச்சரா உட்கா உட்கார முடியும். அவருக்கு அந்த அனைத்து திறமைகளும் உண்டு. அப்ப MGR வந்து அது தெரியாதவர் இல்ல. அதுக்கு சோ சொல்றாரு, என்ன எதை எதை விட்டு கொடுக்குறாங்க, எவ்வளவு தூரம் இறங்கி வர்றாங்கன்னு அவங்கள ஆழம் பாக்குறதுக்காக இவர் சரி பேச்சுவார்த்தை நடத்துவோம், நம்ம வந்து சேருவோம் சேருவோம்னு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாரு. அப்போ இந்த சோ வந்து MGR உடைய அந்த அதனது செயல்படுகின்ற முறை, அந்த ஒர்க்கிங் ஸ்டைல் அல்லது அந்த சிந்திக்கின்ற போக்கு, என்ன போக்கு எப்படி இருக்கும், அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும், அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னு சோ வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. இல்லைன்னா அவ்வளவு கலகலப்பா சிரிப்பிச்சு பேச முடியுமா?
நம்ம வந்து இதை விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கு, நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு போஸ்டிங்க்கு வந்துட்டோம், இப்ப போய் இதை விட்டு கொடுக்கணுமா அப்படின்ற எண்ணம் வந்து மனசுக்குள்ள இருக்கும். அவரு எப்படியாவது இதை வந்து ஒரு ரெண்டையும் ஒண்ணு சேர்த்துட்டு நம்ம ஒரு கட்சி கீழே ஒரு கட்சி தலைவரா நம்ம இருக்கணும் அப்படின்னு கலைஞர் நினைச்சுக்கிட்டு இருப்பார். அப்படி ஒரு தீவிரமான சிந்தனை இருக்கிற இடத்துல இவங்க வந்து அப்படி கலகலப்பா சிரிச்சு பேசுறாங்கன்னா ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு, அதான் ஒருத்தர் ஒருத்தர் வித்துருவாங்கன்னுவாங்கல்ல, உலக பெருசு ஒன்பது ரூபா நோட்டுன்னு, அப்பேற்பட்ட ஆட்கள் ரெண்டு பேர், ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்களே கிடையாது. அப்படி அவங்க பேசிட்டு கடைசியில கலைஞரும் ஒன்னும் சொல்லல. அவருக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருக்கும் நம்ம நம்ம கிரிப்பை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு அவரும் இருப்பாரு. இவரும் வந்து நம்ம என்னத்துக்கு விட்டு கொடுக்கணும், நம்ம இன்னைக்கு மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிச்சு இன்னைக்கு தலைவரா இது முதல்வர் ஆயிட்டோம், நம்மளை காலி பண்ணணும்னு நினைச்சுதானே முக்கா முத்துவ கொண்டு வந்தாரு, சாராய கடையை திறந்து விட்டாரு, நம்ம பேச்சை யாரும் கேட்க கூடாதுன்னு சொன்னாரு, நம்மளை வந்து இவர் காலி பண்ணணும்னு நினைச்சாருல, அப்புறம் எதுக்கு இப்ப நம்ம போய் அவர்கிட்ட இணங்கி பணிங்கி பணிஞ்சு போகணும் அப்படின்னு அவரும் நினைச்சிருப்பாரு. இது இப்படி இருக்கும்போது அஹ் கடை பின்னாடி ஒரு சமயம் இந்த இணைப்பு அல்லது இரண்டு கட்சிகளாக தனித்து இயங்கியது அது குறித்து வைரமுத்து கலைஞர்கிட்ட ஒரு தடவை கேட்கிறாங்க. அந்த அப்போ இணையாமல் தனித்தனியாக இந்த அதிமுகவும் நீங்களும் செயல்படுறது அல்லது அதிமுக என்ற கட்சி வந்தது குறித்து ஏதாவது ஒரு நன்மை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா, ஏதாவது நன்மை இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறாரு. அப்ப வைரமுத்து கேட்கும் போது கலைஞர் என்ன சொல்றாரு, ஆமா இனி வந்து இந்த தமிழ்நாட்டுல திராவிட கட்சி தான் ஆட்சியில இருக்கும், திராவிட கொள்கைகளுக்கு அழிவே இருக்காது, ஒண்ணு திமுக இருக்கும், இல்லைன்னா அண்ணா திமுக இருக்கும், அப்ப திராவிட கொள்கைகள் வாழும். அவர் அப்ப நினைச்சு பார்க்கல இந்த பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி சேரும் அப்படின்னு, கூட்டணி சேரும், பிஜேபி மத்தியில பெரிய பல மாநிலங்களை வந்து தன் கை வசம் வச்சிருக்கோம், அது தமிழ்நாட்டையும் அடுத்து எய்ம் பண்ணும், இப்படியெல்லாம் ஒரு மாற்றம் வரும்னு அவர் நினைக்கல. ஆஹ் ஆனா அவர் என்ன சொல்றாரு, இது இணையாதது நல்லதுதான், அந்த இணைப்பு ஏற்படுத்தாத நல்லதான், இணைந்திருந்தால் ஒரு கட்சியாக இருந்திருக்கும், இப்ப ரெண்டு கட்சி போட்டி வந்தா நீங்க முன்னாடி வரைக்கும் பாருங்க, ஒரு மூணு நாலு வருஷம் வரைக்கும் ஆட்கள் கட்சி மாறினா திமுகல இருந்து அண்ணா திமுக போவாங்க, அண்ணா திமுகவுல இருந்து திமுகவுக்கு போவாங்க, காங்கிரஸ் கூட பெரும்பாலும் போக மாட்டாங்க, போனாலும் திருப்பி வந்துருவாங்க. இந்த திருநாவுக்கரசர் போனதுதான் காங்கிரஸ்க்குன்னு நினைக்கிறேன். அவர் பிஜேபி போய் காங்கிரஸ் போய் எல்லா கட்சியும் மாறிட்டார் கொஞ்சம் கொஞ்சமா. அதுக்கு காரணம் அவருடைய தனிப்பட்ட அரசியல் செல்வாக்கு அவர் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருந்தது, ஒரு சமூக கட்டாயம். ஊருக்குள்ள வந்து ஒரு பெரிய மனுஷனா இருக்கணும்னா ஒரு அரசியல் பின்புலம் இருக்கும், அது அவசியம்.
அப்படிப்பட்ட தனிப்பட்ட செல்வாக்குக்காக அவர் அப்படி மாறினார். இப்போ இந்த மாதிரி திமுக அண்ணா திமுக மாறினது இப்ப இந்த கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளா பாருங்க, பிஜேபிக்கு போறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்ப வந்துருச்சு. அப்ப கலைஞர் என்ன சொல்றாரு, திமுக அண்ணா திமுக இது ரெண்டில் ஒன்றுதான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும், அதனால திராவிட கொள்கைகள் வாழும் அப்படின்றாப்ல. அடுத்த எபிசோட்ல அடுத்ததை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து MGR ஐ பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக MGR இன் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.